வணக்கம். இந்த யூடியூப் வீடியோ மற்ற வீடியோக்கள் போல இல்லை. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் கரூரில் நடந்த ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அசம்பாவிதத்தை எல்லா யூடியூப் சேனலுமே பேசிகிட்டு இருக்காங்க, எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே பேசிகிட்டு இருக்கு. இது அதற்கான ஒரு வீடியோ இல்லை, அதை வச்சு மில்க் பண்ணணுன்ற ஒரு எண்ணமும் இல்லை. இதில் அரசியல் இல்லை மிக முக்கியமாக.
சொல்லப்போனால் இது ஒரு அரசியல் வீடியோவே இல்லை.
இல்லை, ஆமாம். ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது இல்லையா?
முக்கியமான விஷயம் இருக்கு, அதை சொல்லணும். பட் நான் ஒரு ஹார்ட் ஹிட்டிங் லைனோட தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த லைனில் ஏதாவது தப்பு இருந்தால் மக்கள் மன்னிச்சிடணும். ஒரு பிணம் விழுந்ததுன்னா அந்த பிணத்தின் மூலமாக அரசியல் மட்டும்தான் இங்கே பண்ணுவாங்க. அந்த உயிருக்கு என்ன ஆச்சு அதை பற்றி கவலைப்படுறதுக்கு இங்கே ஆட்களே கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பிணம் விழுந்தால் அந்த பிணத்தின் மூலம் அரசியல் மட்டும்தான் செய்யப்படும். அது மூலமாக ஏதாவது ஒரு அரசியல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து இப்போ நம்மளும் அதை உட்காந்துட்டு இதுக்கு யார் காரணம், அவங்க இது பண்ணியிருக்கலாம், இது அவங்க பண்ணியிருக்கலாம்னு நம்ம பேச போகிறது இல்லை. நம்ம பேச போகிறது ஒரே ஒரு விஷயம்தான். ஆனால் இதுக்கு யார் காரணங்கிறத வந்து அரசியல் இல்லாமல் நான் சொல்கிறேன். இதுக்கும் வந்து ஒரு விதமான மிக்ஸ்டு ரியாக்ஷனோ இல்லை குழப்பங்களோ வரலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு காரணம் ஒரே ஒரு அர்த்தங்க தான், நம்ம மட்டும்தான். நம்ம தான் காரணம் இதுக்கு. இப்போ வந்து நான் இது வந்து ஏன் இப்படி சொல்றேன்னா, இது எப்படி நடந்தது? ஒரு தலைவர்களை ஒரு தலைவரையோ இல்லை ஒரு நடிகரையோ ஒரு பார்க்கறதுக்காக நடந்திருக்கு இல்லையா?
ஆமா.
அது வந்து நீங்க வந்து
இல்ல தலைவர் பாக்குறதுக்குன்னா தலைவர்ன்றதே விட்டுருங்க, வேற யாரா வேணாலும் இருக்கட்டும். இது ஒரு பிரபலம். அந்த பிரபலத்திற்கும் ஒரு சாமானிய மனிதன், ஒரு நம்மள மாதிரி ஒரு காமன் மேனுக்கும் ஒரு அந்த செலிபிரிட்டி அப்படின்றதுக்கும் அந்த ஒரு டிஃபரன்ஸ், அந்த பாகுபரிவினையை பார்க்க தெரியாத ஜனங்க தான் நம்ம.
ஆமா ஆமா.
அதாவது நம்ம வந்து என்ன விஷயம், கிரிக்கெட்டா, wow so good critics, Chennai மக்கள் மாதிரி வந்து கிரிட்டிக்ஸே கிடையாது. ஒரு ப்ராடக்டை ஸ்டார்ட் பண்ணணுமா, ஏதாவது ஒரு பெரிய எஃப்எம்சிஜி ஒரு ரீட்டைல் கம்பெனிக்கு ஒரு ப்ராடக்ட் ஸ்டார்ட் பண்ணணும்னா முதல் டெஸ்ட் பண்ற மார்க்கெட்டே Tamilnadu தான். ஏன்னா அவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய மக்கள், அவ்வளோ டெப்தா பார்க்கக்கூடிய மக்கள், அதே மடஜன மக்களான நம்ம இந்த மாதிரியான விஷயத்துக்கும் போய் நிக்கிறோம்.
ஆமா, ஒரு தொழில்நுட்பம், ஒரு லேட்டரல் திங்கிங் எல்லாத்துலயும் உயர்ந்து நிக்கிற அதே தமிழ் மக்கள் தான் இந்த விஷயத்துலயும் இப்படி உயிரை கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா?
உயிரையும் கொடுக்குறோம்.
ஏன் நீங்க சொன்ன அந்த ஒரு செலிபிரிட்டி சாமானியன் அந்த அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் தான் நம்ம ரொம்ப நாளா தவறா பண்ணிக்கிட்டு இருக்கோமோன்னு எனக்கு தோணுது.
தோன்றதுல இல்ல, அப்படிதான் நம்ம we are emotional fools, we are surely emotional fools இல்லையா? நம்ம வந்து எவ்வளவோ வந்து நம்மளுக்கு எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. நம்ம வந்து எவ்வளவுதான் நம்ம வந்து வெஸ்டர்னைஸா ஆகணும், வெஸ்டர்ன் சாப்பாடுகளை சாப்பிடணும், பர்கர், ஆமா, வளர்ந்த நாடு ஆடைகள் போட ஆரம்பிச்சிட்டோம், என்னென்னவோ பண்றோம்.
மாதிரி இருக்கணும்.
ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்க வந்து எப்படி இன்னொருத்தரை பாக்குறாங்க, எங்க மரியாதை இருக்க வேண்டும், எங்க வந்து ஒரு இந்த வந்து அளவு மீறின ஒரு ஒரு இந்த ஃபேண்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நான் பெரிய ரசிகன், உங்களுக்காக உயிரே கொடுப்பேன், மண்ணெண்ணையை ஊத்திக்கிறேன்,
உயிரை கொடு.
இதெல்லாம் வந்து நம்ம மக்கள் தான் பண்ண முடியும், நம்ம தான் பண்ண முடியும். இல்ல வேற ஏன்னா எங்க இங்க வந்து இங்க இருக்கோம், ஆஸ்திரேலியால இருக்கோம்.
ஆமா,
இதுக்கு முன்னால் இருந்த வந்து ஒரு பிரதமர் அவர் வந்து பேட்டி கொடுக்கும்போது ஒருத்தர் வீட்டோடைய வெளியில இருக்கக்கூடிய ஒரு புல்லுத்தர மேல நின்னதுக்கே அவர் வந்து நீட்டா, அப்பா தள்ளி நில்லுப்பா, நீ யாரும், ஆமா அது என்ன, எனக்கு நான் காசு கொடுத்து நான் வாங்கின வீடு, யார் நிக்கணுன்றதை நான் முடிவு பண்ணணும் அப்படின்றது.
அது ஏன் வீடு, யார் வேணாலும் வந்துட்டு போ.
அது மாதிரியான ஒரு நாடாக.
ஆமா, அது மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம்பிள் இருக்கு. ஆஸ்திரேலியா மட்டும் இல்லை, இந்த மாதிரி வளர்ந்த நாடுகள்ல வந்து பல எக்ஸாம்பிள். ஆஸ்திரேலியால கூட ஒரு தடவை ஸ்டீவ் வாக் அப்போ அந்த காலத்துல ஃபேமஸா இருந்த போது ஒரு இந்தியன் ஒருத்தர் வந்து ஆட்டோகிராஃப் போறதுக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல பார்த்திருக்காரு.
ம் ம் ம்
ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு வேகமா ரெடியா போயிருக்காரு. உடனே அங்க இருந்து ஒரு கிராண்ட்மா வந்துட்டு, என் தம்பி let him be free, don't disturb him, it's his personal time அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஃப்ரீயா விட்டுறாங்க.
ம்
ஸோ அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இங்க வந்து வேற மாதிரி பார்க்கப்படுகிறது. இதே தான் அரசியல்வாதிகளுக்கும் இருக்கு. ஓகே, இங்கேயும் என்ன நீங்க வந்து அப்படி ஒரு ஃபேண்டம் இல்லையா, டெய்லர் ஸ்விஃப்ட்டுக்கெல்லாம் அப்படி கோடிக்கணக்கான போலீங்களான்னு கேட்டா போறாங்க கண்டிப்பா. ஒரு டெய்லர் ஸ்விஃப்ட் ஒரு கான்சர்ட் ஆர்கனைஸ் பண்ணா அது ஒரு ஆர்கனைஸ்ட் ஈவெண்ட், அதுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்கு, அதுக்கு தகுந்தாப்புல ஸ்பேஸ் இது பண்றாங்க, எக்ஸிட் பிளேசஸ் எல்லாமே நீட்டா ஆர்கனைஸ் பண்றாங்க. அது வேற. நீங்க ஆர்கனைஸ் பண்ணாத ஒரு தெருவோ ஒரு ரோட்லயோ போயிட்டு கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கூடி பாக்குறதுங்கிறது தெரியல. அது எந்த விதமா அது வந்து ஃபேண்டம், கிரேசி ஃபேண்டம் தான் சொல்லி ஆகணும்.
இல்ல அதான் நாங்களாம் ரசிகர்கள் தான், எல்லாரும் ரசிகர் தான்.
எல்லாருமே அதை பண்ணிருப்பாங்க.
யாருக்கோ தளபதியா இருக்கட்டும், தலையா இருக்கட்டும், இல்ல தலைவரா இருக்கட்டும், ஆண்டவரா இருக்கட்டும், எல்லாருக்கும் ரசிகர்கள் தான்.
தலையா இருக்கட்டும்,
ஆனா ஒரு இடத்துல ஒரு 50,000 பேர் கூடுறாங்க அப்படின்ற போது, அப்ப அதுவும் அந்த மாதிரியான ஒரு இடத்துல கூடுறாங்க அப்படின்ற போதே நமக்கு தோண வேணாமா, உள்ளுக்குள்ள ஏதாவது ஒண்ணு, சரி கொஞ்சம் பாதுகாப்பா ஒரு ஓரமா நிப்போமே, நமக்கு எதுக்கு, நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரம்.
தோண வேணாமா? ஆமா, அது குழந்தைய கூப்பிட்டுட்டு போகணுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல. அது தெரியல. அது வந்து அதுதான் வந்து நம்ம சொல்லணும். அதுதான் சொல்றேன், இதுக்கு காரணம் நம்ம மட்டும்தான் இல்லையா? வேற யாருமே வந்து இது அவங்க காரணம், அவங்க இதை பண்ணிருக்கலாம், இதெல்லாம் பேசுறதுக்கே இங்க இது இல்லை.
நம்ம வேற.
நம்ம தான் ஃபர்ஸ்ட் காரணம், அதுக்கப்புறம் தான் இந்த மற்ற விஷயங்கள்லாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல்வாதிகள் இருக்காங்க இல்லையா, ஸோ டெமோக்ரஸினா என்ன?
ம்
நம்ம வந்து ஓட் பண்ணி செலக்ட் பண்றப்ப தான் இந்த அரசியல்வாதிகள், தலைவர்கள் எல்லாமே. So basically they are serving us, they will come and see us அப்படிங்கிறது தான் இந்த டெமோக்ரஸி. வேணா அவங்க தான் நம்ம வீட்டுக்கே வந்து நம்மளை பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் உண்டு.
ஆமா, அப்படிதான் அப்படிதான்.
இங்கெல்லாம் வந்து அப்படிதான் ஒரு சாதாரணமா வீட்டுக்கு வீட்டுக்கு போய் அந்த போஸ்ட்லாம் போடுறதோ இல்லை ஒரு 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 மாதிரி இது வச்சு ஆர்கனைஸ் பண்ணி அந்த இடத்துல பார்க்க போறது அப்படின்னு தான்.
ஆமா, மனு வாங்குறதுக்கே வீட்டுக்கு வருவாங்க.
மக்களை பார்க்க தான் வீட்டுக்கு வருவாங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம மனுவே கொடுக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கும். இது வந்து இந்த கம்பேரிசன் சரியா தவறான்றதெல்லாம் கிடையாது. அது ஆனா வந்து இங்க உயிரிழப்பு இல்லை, அங்க நடந்திருக்கு, இவ்வளவுதான்.
ஆமா,
இதுதான் ஒண்ணுதான் நம்மளுக்கு இருக்கிற ஃபேக்ட். மீதி எல்லாமே ஒரு ஒப்பீனியனா தான் இருக்கும். உங்களுக்கு நடந்த விஷயம் இதுதான் ஃபேக்ட். ஸோ இதெல்லாம் இதை எப்படி தவிர்த்திருக்கலாம் அப்படின்றதுக்கு மட்டும்தான் இங்க வேற
ஆமா, ஸோ என்ன இது எல்லாம் இது பேஸா என்ன படுது, 40 உயிர் போயிருக்கு. ஒரு உயிரை விட எனக்கு நான் சொல்ற அந்த பேஸ்லைனை தான், உயிரை விட எதுவுமே பெருசு கிடையாது. நம்ம உயிர், நம்ம ஹெல்த்தை விட எதுவுமே உயர்ந்தது கிடையாது. அது அரசியல்வாதியாகட்டும், ஒரு நடிகராகட்டும், ஒரு பாடகராகட்டும், ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு சயின்டிஸ்ட், யாரா இருந்தாலும் சரி, உங்க உயிரை உங்க ஹெல்த்தை விட அவங்க உயர்ந்தது கிடையாது. இன்னும் சொல்றேன், ஒரு படி மேலேயும் போய் சொல்றேன், அது கடவுளா இருந்தா கூட உங்க உயிருக்கு முன்னாடி பெருசு இல்லை, ஒர்த்தே இல்லை.